நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்லு, நாங்க அரசாங்கத்துல எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும்.
AAM business ஸ்கூல்ல MBA join பண்ணா செகண்ட் இயர்லயே இன்டர்ன்ஷிப்ல மாசம் 20,000ல இருந்து 33,000 வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும். 100% placement assured with salary up to 16 lakhs per annum. Campus at Chennai Nungambakkam. For more details contact.
பரம்பரை பரம்பரையாக திமுகவிற்கு ஓட்டு போடும் எங்களை முதலமைச்சர் mk stalin நடுத்தெருவில் நிறுத்திவிட்டார் என வீடுகளை இழந்த பெண்கள் naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் Seeman இடம் கண்ணீர் விட்டு புலம்பிய வீடியோ வெளியாகியுள்ளது.
நாங்க இது இப்ப எங்க உழைப்பு மொத்தமா போட்டு இந்த வீட்டை நாங்க கட்டிக்கிறோம். இப்ப நாங்க எங்க போவோம்? இதை எங்களால் இன்னொரு வாட்டி ஒரு இடம் வாங்கி எங்களால் வீடு கட்ட முடியுமா சொல்லுங்க? ஒரு மனசாட்சி அதிகாரிங்க ரொம்ப அராஜகம், ஒரு பாவம் கூட பார்க்க மாட்டேன்றாங்க. நாங்க எவ்வளவு அந்த 2000 வெள்ளம் வந்தது அதுல இருந்து அவஸ்தைப்பட்டு.
வீட்டுக்குள்ள இருந்தா கூட வெளிச்சு வெளியில போட்டுட்டு இடிக்கிறாங்க.
சரி, இந்த இடம் எடுக்கிறாங்க, இந்த இடத்துல என்ன வரப்போகுது நாங்க அது கேக்குறோம். எங்களுக்கு மேல எங்களுக்கு பிரஷர் வருது, அந்த பிரஷர் யாரு? நான் ஒண்ணு சொல்றேன், நான் பக்கா திமுக சார், நான் பக்கா திமுக.
எங்களுக்கு எந்த பதிலுமே சொல்லல.
நாங்க பரம்பரை எல்லாம் திமுக தான். எங்க வீட்டுல இருக்கிறவங்க பணமா சொல்லு, நாங்க அரசாங்கத்துல எதுவுமே எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியா அந்த இடத்துல எங்களை இருக்க விட்டா போதும். நான் ஸ்டாலின் ஐயாவே நான் கேக்குறேன், நாங்க உங்க கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்கு நாங்க இப்படி நடுத்தரில் நிக்கிறோமா? நாங்க இப்ப மட்டும் இல்ல, என் பரம்பரையே திமுக. எங்க வீட்டுல யாரும் மத்த கட்சிக்கு ஓட்டு கேட்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா அவங்க போன ஓட்டு போட மாட்டாங்க. திமுக அவங்கன்னு பக்கா எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த வாட்டி எலெக்ஷன் கூட அவ்வளவு நாயா பேயா பிள்ளைங்க என் வீட்டுல எல்லாம் இது பண்ணிருக்காங்க.
நாங்க 10 வருஷமா கஷ்டப்படுறோம், யாரும் எங்களுக்கு எந்த உதவியும் பண்ணல.
அதுக்கு நாங்க இவ்வளவு அனுபவிக்கணுமா? அனுபவிக்கணுமா?
10 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு காப்பாத்தி இன்னைக்கு இவங்க இந்த நிலைமைக்கு நிக்கிறோம்.
நாங்க வெளியூர்ல இருந்து வேற எங்க இருந்து வரல, இங்கேயே பிறந்து இங்கே வந்து இங்கே இருக்கிறோம் நாங்க. இப்ப எங்களை வேற எங்கடா போனா பிள்ளைங்க இங்க படிக்குது, நாங்க இங்க வேலை செய்யறோம். நீங்க எங்க போய் ஒரு குடிசை இருக்குன்னு சொன்னா நாங்க போவோமா?
யாருன்னா போய் அதிகாரிகளை கேட்டா கூட நீங்க என்ன கேக்குறது, வெளியில போங்கன்னு தள்ளுறாங்க எங்களை.
ஆத்து பொறும்போக்கு ஆக்கிரமிப்புன்றீங்க. நாங்க அப்ப இங்க பிறந்ததுல இருந்து இங்கே இருக்கிற மாதிரியே ஆக்கிரமிப்பு.
நாங்க இங்க 6 வயசுல நாங்க இங்க வந்தோம், இன்னைக்கு 50 வயசு ஆகுது.
ஒரு ஜெயிலு கூட ஜெயில போட்டா ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு.
இன்னைக்கு வெளியில போனா நாங்க எங்க போறது?
ஒரு கோட்டீஸ்வரன் ஒரு இடத்து மாட்டுக்கு ஒரு பங்களா கட்டுறான், அதை போட மாட்டீங்க. ஆத்துலதான் ஆக்கிரமிப்பு கட்டுறான், இன்னொரு ஆத்துல கட்டுறான், அதுக்கு ரோடு பண்றீங்களா? ரோடா? எங்க எல்லாரும் வெளியே தள்ளிட்டு என்ன பண்ண போறீங்க?
நாங்க கேக்குறதுக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க.
நாங்க எங்களுக்கு வயசு வந்துச்சு, நாங்க போயிடுறோம், நாங்க போறோம். இந்த இடத்துல என்ன வரப்போகுது அது எனக்கு தெரியணும். என்ன வரப்போகுது இதுல? எங்களை எல்லாம் காலி பண்ணிட்டு எவ்வளவு ஜனங்க உழைப்ப போட்டு வீடு வாசல் கட்டி இது இன்னொரு வாட்டி எங்களால கட்ட முடியுமா? ஒரு ஓலை வீடு கட்ட முடியாது. இப்ப இருக்கிற விலைவாசிக்கு கட்ட முடியாது. மொத்தம் போட்டுட்டு நாங்க இதை நீங்க பாருங்க, இந்த வீட்டை இடிச்சுட்டு எங்களால இன்னொரு வாட்டி கட்ட முடியுமா பாருங்க. பையன் இதுல இருக்கிற பையன் காது கேட்காது, வாய் பேசாது. அவன் இன்னொரு வாட்டி போய் ஒரு 10,000 ரூபாய்க்கு எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டல் வேலை செய்யறான்.
என் புள்ள எங்க போய் கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய வீடு கட்ட முடியுமா?
எங்க போய் அவன் கஷ்டப்பட்டு ஒரு வீடு கட்டுவான். எவ்வளவு நாளைக்கு வாடகை கொடுப்பான்?
நாங்க எவ்வளவு ஒழுக்குல கூரை வீட்டுல தான் இருந்தோம். என் பிள்ளைங்க வாழணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினாரு. என் புள்ள வாயும் பேசாது, காதும் கேட்காது, அது எங்க போய் உழைக்கும்?
இப்பதான் அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ண கெஞ்சி கெஞ்சி கூத்தாடி ஒரு பொண்ணை கட்டணும். இப்ப அந்த பொண்ணு வாயும் கையுமா இருக்குது.
இப்படி அராஜகம் பண்றாங்களே இந்த போலீஸ்காரங்களும் அந்த அதிகாரிகளும்.
வீடு கூட 10 பேர் இருக்கிறாங்க, வீடு கேட்டா கூட எங்கேயும் இல்லைன்றாங்க. 10 பேருக்கு இங்க வீடு இல்லை உங்களுக்குன்றாங்க.
நாங்க எங்க போறது? நாங்க ரோட்ல நிக்கிறோம்.
2 மாசமா வீடு கேட்டா கிடைக்க மாட்டேங்குது.
என் பிள்ளைங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News subscribe பண்ணுங்க.